அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். அந்த பாடலுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, ஔவையார் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வந்துட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப களைப்பாயிருது. சரி, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அந்த வழியா வந்து ஒரு மனுஷன் வந்து ஔவையாரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த அம்மா தெய்வாம்சம் பொருந்தின அம்மா மாதிரி இருக்காங்க, ஆனால் ரொம்ப களைப்பா சோர்வா இருக்காங்களே, இவங்களுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த அம்மாட்ட போய் சொல்றாங்க. ஔவையாரும் சரி இவ்வளோ பணிவாக கேட்குறாங்களே, நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கிளம்புறாங்க. பாதி வழியில வரும்போது தான் இந்த மனுஷனுக்கு மனசுக்குள்ள தோணுது, ஐயோ நம்ம மனைவி வந்து நல்லவளே கிடையாது, ரொம்ப மோசமானவளாச்சே, எதுக்கு எடுத்தாலும் கத்துவாளே, இந்த அம்மாவை நம்ம கூட்டிட்டு போனோம் அப்படின்னா அதுக்கு வேற நம்மளை கத்தி அடிச்சு போடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பயமா இருக்கு. ஆனாலும் கூப்பிட்டாச்சே, இனி வராண்டான்னு சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். எப்படியாவது சமாதானப்படுத்தி மனைவி கையால சாப்பாடு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு. ஔவையார திண்ணையில இருத்திட்டு அவங்க மட்டும் உள்ள போறாங்க. மனைவி என்ன கோலத்துல இருக்காங்கன்னா அப்படியே தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஈரம் பேணுமா குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கணவன் என்ன செய்றான், மெதுவா போறான். அவங்களுக்கு தலையெல்லாம் தடவி கொடுத்து ஈரப்பேனெல்லாம் எடுத்து கொடுக்குறான். கொடுத்துட்டு நைஸா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறான். இப்படி நான் ஒரு வயசானவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், ஒரு வாய் சாப்பாடு போட்டு அனுப்பிடு தங்கம் அப்படின்னு சொன்ன உடனே மனைவிக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. அவங்க பத்திரகாளியா மாறிட்டாங்க. என்னது வரவங்க போறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறது எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சு ஒரு முறத்தை வச்சு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அந்த ஆளும் வெளியே வர முடியாது, ஏன்னா வெளியில இந்த அம்மா இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கு. ஆனா ஔவையாருக்கு தெரிஞ்சிடுச்சு இந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஔவையார் என்ன பண்றாங்க அப்படின்னா, தனக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டா அந்த பொண்ணு அடிக்கிறதை நிறுத்திடுவா, வேணா அடிக்கிறதை நிறுத்தணும் இல்லையா, அடி வாங்கிட்டுலாம் இருக்கலாம், நம்ம கூட்டிட்டு வந்து இந்த பையனுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தனக்கு தெரிஞ்சது மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பாடல் பாடுறாங்க. என்ன பாடுறாங்கன்னு பார்ப்போம். இருந்து முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பழமுறத்தாள் சாடினாள் ஓடோடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுறாங்க. இருந்து முகம் திருத்தி, அதாவது தன்னுடைய மனைவி பக்கம் இருந்து அவளுடைய முகத்தை எல்லாம் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று அவன் சொல்ல வருந்தி மிக ஆடினாள் பாடினாள். அவளுக்கு ரொம்ப சங்கடம் ஆயிட்டு ஆடுறா பாடுறா ஓடுறா, ஆடி பல முறத்தாள் சாடினாள் ஓடோட தான், கணவன் ஓடோட அவள் என்ன செய்யறா, அவங்க பல முறத்தை வச்சே அடி அடின்னு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடினோன்னு மனைவி நினைக்கிறா உள்ள இருந்துட்டு, ஐயோ வந்திருக்க அம்மா வந்து பெரிய கவிஞராக இருப்பாங்க போல, அந்த காலத்துல முனிவர்லாம் சாபம் விடுவாங்களே அதே மாதிரி இவங்க வந்து ஏதோ ஒரு முனிவராக இருப்பாங்க போல, சாபம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு வாய் சாப்பாடு தானே போட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்க சாப்பாடு கொடுத்தாங்களா, ஔவையார் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதை வாங்கி சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.